Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
Chennai Kodungaiyur Venkateswara Nagar 2வது தெருவை சேர்ந்தவர் 35 வயது மணிகண்டன். இவர் கார் டிரைவராக வேலை செய்து வருகிறார். கடந்த 2014ஆம் ஆண்டு சரண்யா என்பவருடன் திருமணமாகி ஒரு மகன் மற்றும் மகள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் 23ஆம் தேதி இரவு 9 மணி அளவில் குடி போதையில் வீட்டுக்கு வந்த மணிகண்டன் தனது மனைவி சரண்யாவுடன் சண்டை போட்டிருக்கிறார். அதன் பிறகு வீட்டில் இருந்த ஹாலில் சரண்யா மற்றும் அவரது 2 குழந்தைகள் படுத்து உறங்கிவிட்டனர். மணிகண்டனோ பெட்ரூமில் சென்று படுத்து உறங்கியுள்ளார். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பது குறித்து மணிகண்டனின் மனைவி சரண்யா கொடுத்த வாக்குமூலம் இதுதான். நான் குழந்தைகள் எல்லாரும் ஹாலில் படுத்திருந்தோம். அவர் குடிச்சிட்டு வந்து என்கிட்ட சண்டை போட்டுட்டு பெட்ரூம்ல போய் படுத்துக்கிட்டாரு. இரவு 11 மணி இருக்கும். நான் எழுந்து போய் பார்த்தப்போ கதவு திறந்திருந்தது. உள்ள போய் பார்த்தா அவரு என அதிர்ச்சியில் இருந்து மீள முடியாதவராய் அதற்கு மேல் பேச முடியாமல் அமைதியானார். பிறகு ஆசுவாசப்படுத்திக் கொண்டு மெல்ல பேசத் தொடங்கிய சரண்யா, அவரு தூக்குல தொங்கிக்கிட்டு இருந்தாரு. அதிர்ச்சியாகி போய் கத்திக்கிட்டே ஓடி போய் கத்தியை எடுத்து தூக்கு கயிறை அறுத்துட்டேன். உடனே அவரோட உயிரை காப்பாத்த பக்கத்துல இருக்கிற பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடினோம். ஆனா அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவரு இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. நிறைய தடவை எனக்கும் அவருக்கும் சண்டை வந்திருக்கு. ஆனா இப்படி ஒரு முடிவை எடுப்பார்னு நினைச்சு கூட பார்க்கல. இதுக்கு நான் தான் காரணம். அவரோட சாவுக்கு நான் தான் காரணம். நான் மட்டும் அவர் சண்டை போடும் போது எதிர்த்து பேசாம இருந்திருந்தா இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்க மாட்டார்ல. நான் தான் அவரை கொன்னுட்டேன் என கதறி கதறி எழுதிருக்கிறார் சரண்யா. அதன் பிறகு தனியார் மருத்துவமனையிலிருந்து மணிகண்டனின் உடலை வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது குறித்து மனைவி சரண்யா கொடுங்கையூர் போலீசாருக்கு தகவல் கொடுக்க உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் மணிகண்டனின் அக்கா உமா மகேஸ்வரிக்கு தெரிய வந்து அவர் காவல் நிலையத்திற்கு கொடுத்த தகவல் விசாரணையின் கோணத்தையே மாற்றியது. 24ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் மணிகண்டனின் உடல் மருத்துவர்கள் முன்னிலையில் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டது. அதில் மணிகண்டன் தூக்கிட்டு இறக்கவில்லை என்றும் கழுத்து நெரிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கலாம் எனவும் மருத்துவர்கள் தங்களது சந்தேகத்தை போலீசாரிடம் தெரிவித்தனர்.
இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் இதுகுறித்து விசாரணையில் இறங்கினர். விசாரணையில் மணிகண்டனின் பக்கத்து வீட்டில் வசிக்கும் திவாகர் என்ற நபருடன் மணிகண்டனின் மனைவி சரண்யாவிற்கு கூடா நட்பு இருந்ததாக கூறப்படுகிறது. கடந்த 4 வருடங்களாக இருவரும் பழகி வந்திருக்கிறார்கள். இதை மணிகண்டன் கண்டித்திருக்கிறார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி பிரச்சனை இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் கொடுங்கையூர் போலீசார் சரண்யாவை அழைத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் பக்கத்து வீட்டு திவாகர் நட்பு குறித்து கணவர் மணிகண்டன் மற்றவர்களிடம் கூறி சரண்யாவை தொடர்ந்து டார்ச்சர் செய்து வந்திருக்கிறார். மேலும் நட்பை கைவிடுமாறும் கூறி வந்துள்ளார். இதனால் அடிக்கடி கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் திவாகருக்கு திருமணமானதால் சரண்யாவிடம் திவாகர் பேசுவதை நிறுத்திவிட்டதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே திவாகர் பேசாமல் நிறுத்திய கோபம், ஆனால் தொடர்ந்து திவாகருடன் நட்பில் இருப்பதாக கணவர் செய்த டார்ச்சர் தொடர இப்படி ஒரு முடிவை எடுத்ததாக அதிர்ச்சி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் சரண்யா. அதாவது சம்பவத்தன்று மணிகண்டன் குடி போதையில் பிரச்சனை செய்துவிட்டு உறங்கிய போது வீட்டில் இருந்த நைலான் கயிற்றால் மணிகண்டனின் கழுத்தை இறுக்கி சரண்யா கொலை செய்திருக்கிறார். பிறகு அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என அனைவரையும் நம்ப வைத்திருக்கிறார். தூக்கில் தொங்கியபடி காண்பிக்க முடியாது என்பதால் தூக்கில் தொங்கும் போது கயிறை அறுத்து இறக்கிவிட்டதாகவும் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதாகவும் கூறியுள்ளார். இப்படி கணவரை கொன்றுவிட்டு மனைவி சரண்யா ஒரு திரைக்கதை எழுத எங்க கிட்டேவா என்கிற போலீசார் சரண்யாவை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பாலிமர் செய்திகளுக்காக மாதவரம் செய்தியாளர் செல்வம் மற்றும் சென்னை செய்தியாளர் கதிரவன்.
Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.